வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 18ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும். எப்போதும் சொல்கிறது தான், வாரத்துக்கு வந்து வார ராசி பலன் பார்க்கும்போது லக்னத்துக்கு பார்ப்பதை விட ராசிக்கு பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி, ஸோ உங்களது ராசி அதிபதி, ஸோ விருச்சிக ராசின்னும் போதே செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி ஆட்சி பலத்தோடு இருந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுவும் வந்து வேலை வாய்ப்பு விஷயங்கள்லாம் வந்து பெரிய லாபங்கள் வரும். ஏன்னா வந்து அது செவ்வாய் வந்து உங்களுக்கு புதனுடைய சாரத்திலேருந்து ரெண்டில் போகும்போது ரொம்ப நல்ல ஒரு பெரிய லாபங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து எட்டாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது சில நேரங்களில் பேச்சுவார்த்தையில் வந்து சில திடீர்னு ஏடாகூடமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் சில நேரங்களில் ரொம்ப பிளாங்காகி நிற்போம். குடும்ப விஷயங்களை ஐயோ என்னடா இது கரெக்டான நேரத்தில் பேசாமல் விட்ட சில நேரங்களில் தோணும். ஸோ அந்த சின்ன பிளாங்க் இருக்கும். காரணம் என்ன, சூரியன் புதன் ஒன்றாக இருக்கும்போது அந்த ஒரு அஸ்தங்க தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும். கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது வார்த்தை ஜாலங்கள், வார்த்தை சம்பந்தமான விஷயங்கள் எங்கேனாச்சும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் இது வந்துன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். மற்றபடி மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது சொத்துக்களால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சொத்து விற்பனையை புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான்கில் வந்து சனி வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார் நல்ல லாபங்கள், தாயார் அடுத்த கட்டத்தில் வந்து நல்ல ஒரு தாயார் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களாம் பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஐந்தில், ஸோ ஐந்தில் உள்ள விஷயங்கள் வந்து ராகு, ஐந்தில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைங்களை வந்து கொஞ்சம் இட உடமாக பேசுகிறது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக பேசுகிறது, நம்மளை எடுத்தறிஞ்சு பேசுகிறது தான் நடக்கும். ஸோ அது கொஞ்சம் வந்து நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கொஞ்சம் வந்து பசங்களை வந்து இந்த டைமில் ஏதாச்சும் இடம் பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆறாம் அதிபதியான செவ்வாய், ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும்போது நிறைய பேரை பார்க்கும்போது நம்ம குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டு அவனை ஏதாச்சும் பேசுகிற மாதிரியான விஷயங்கள் நமக்கு தோணும். அதனால் மற்றவங்களை குத்தம் குறையெல்லாம் விட்றத பார்க்குறத விட்டுட்டு நம்ம வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போனாலே ரொம்ப நல்லது. இது யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாகிறது செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க தான் மேக்ஸிமம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து மற்றவங்களை பார்க்கும்போது அவங்களோட குறையை வந்து உடனே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்தாங்க. கேட்ட கடன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள், புதிய லோன் அப்ளை பண்ணுறது, தாய்மாமனால் ஒரு நல்ல ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு வரும். ஸோ எல்லாமே சிறப்பான விஷயங்கள் தான். ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் வந்து நிச்சயமாக 12இல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் செலவு பண்ணி அலைச்சல்கள் இருக்கும். ஸோ எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது, யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்குலாம் நடக்கும். பட் அலைச்சல்கள் இருக்கும், சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு 2-3 நாள் 24 25 தேதிக்கு மேலே 27ஆம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி புதன். ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் வரணும் போது, ஸோ யாருக்கெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரு பொருள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்களும் இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், வெளிநாட்டில் இருக்கணும் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் 10ஆம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாரெல்லாம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால் வந்து மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நான் எப்போதும் சொல்கிறது தான் பிரார்த்தனை. ஸோ இந்த பிரார்த்தனை என்ன சார், எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இருக்க போதுங்கன்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்துங்க லைஃப்பில் வந்து அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரை தான் நம்ம கூட வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைஃப் லாங் நம்ம கூட வரப்போகிறது நமது இறைவன் தான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து பகிர முடியுமானா பகிர முடியாதுங்க. ஏன்னா வந்து சில விஷயங்களை நண்பர்கள்ட்ட பழகும்போது நம்மக்கிட்ட ரொம்ப கரிசனமாக கேட்குற மாதிரி கேட்டு பின்னாடி சிரிச்சிடுவாங்க. உனக்கு தெரியுமா அவனை பற்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சிடுவாங்க. ஸோ எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர முடியாது. மனைவிக்கிட்டேயே கூட எல்லா விஷயம் பகிர முடியும், பகிர முடியாதுன்னு தான் உண்மையான விஷயம். ஸோ அப்போது நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்போ இறைவன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து எனக்கு நல்ல ஒரு கருத்தை சொன்னது யாருன்னா, எனக்கு ஒரு குருவாக இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய ஆளுங்க. ஸோ அவர் வந்து பெரிய ஆள். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பெரிய லெவலில் வரும்போது மகாதேவர் ஐயர் அவர் பேர், நீங்கள் போய் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், மகாதேவர் ஐயர் நடிச்சிங்கனாலே தெரியும். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கிளாஸ்லாம் நடந்தது ஒரு 3.5 நாட்கள் வந்து அதை தங்கி இருந்து படித்தோம். ஸோ படித்து அதை கேட்கும்போது அவர் எல்லாமே சொல்லி கொடுத்து அது பிரசன்னத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது கிளாஸ் முடிஞ்சு எண்டிங் ஆகும்போது அவர் விஷயத்தை சொன்னாருங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஏன்னா அங்கே தங்கி இருக்கும்போதே எல்லோரும் அவருக்கு வந்து ஒரு 75+ 75+ இருக்கும். அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அங்கே தங்கி இருக்கும்போது நம்ம பார்த்த விஷயம், அவர் காலையில் ஒரு 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடறாருங்க. 3 மணிக்கு எழுந்துச்சி அந்த வயசுலேயும் வந்து குளிச்சுட்டு அவர் உட்காந்து பிரார்த்தனை, பூஜை, புனஸ்காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறாரு. அதை பார்த்தே சொன்னாங்க, என்ன மனுஷனையா இந்த வயசுலேயும் ஏஞ்சி காலையில் ஏஞ்சி இது பண்ணுறாரு, நம்மளாம் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கே வந்து தடுமாறுறோம் அப்படிங்கிற லெவலில் வந்து பேசினாங்க. பட் ஆனால் அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன விஷயம் தான் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஜோதிடன், நான் வந்து ஒரு பிரசன்ன ஜோதிடன், நான் வந்து பிரசன்னம் ஆருடம் இதெல்லாமே கோயில்களுக்கு இதெல்லாமே பண்ணிட்டு கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து என் ஜாதகத்தை தொட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வருஷம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாருங்க. ஒரே ஷாக் ஆச்சு, என்ன சார் சொல்கிறீங்கன்னு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து காலையில் எழுந்து என்னோடய குலதெய்வம், என்ன இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நான் பூஜை பண்ணிடுவேன். என்னோடய பூஜை புனஸ்காரங்களை வந்து நான் கைவிடுறதே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து அது எத்தனையோ ஏழரை சனி வந்திருக்கு, ஜென்மகுரு வந்திருக்கு, என்னென்னோ வந்திருக்கு. பட் எதுவுமே என்னை பாதிக்கலை. காரணம் என்னென்னு, எனது பூஜை என்னோட இருந்தது, என் தெய்வம் என்னோட இருந்து என்னை எல்லாத்துலேயும் காப்பாற்றுச்சுன்னு சொன்னாருங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஆள் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லும்போது எனக்குலாம் பிரமிப்பாக இருந்தது. நீங்களும் கடைப்பிடிங்க. ஏன்னா வாக்குப்பளிதம் வரணுன்னாலும் சரி, டே டு டே லைஃப்பில் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இறைவனிடம் சரணடைஞ்சால் கண்டிப்பாக வந்து அது பெரிய லெவலில் கொண்டு போகணும் தான் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இதை வந்து சும்மா நீ இது செஞ்சால் இது வரும், இது செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற லெவலில் தான் போகிறோம். பட் அந்த மாதிரி வியாபாரம் இறைவன்கிட்ட பேசாதீங்க. மனதார இறைவனை வந்து சரணடைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அடுத்த லெவலில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நமக்குள்ளவே அந்த இறைவன் ட்ராவல் ஆகிறத நம்ம வந்து உணர முடியும். ஸோ பண்ணி பாருங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. இது என்ன திசை நடக்குது, என்ன இது இருக்குது, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. ஒரு இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயனடையும். ஏன்னா இது வந்து என் லைஃப்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என் லைஃப்லேருந்து என்றைக்கி நான் அந்த ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை தொட்டணும், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நான் முன்னேறுவதை என்னால் பார்க்க முடியும். நீங்களும் கண்டிப்பாக முன்னேறணும். உங்களது சங்கடங்கள் பிரச்சனைகளும் தீரணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.